ஒரு ஜென் ஞானி மலையை ஒட்டி சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும் நதிக்கரையோரத்தில் நின்று கொண்டு நிலவின் அழகையும் நட்சத்திரங்களின் மினுமினுப்பையும் கண்டு ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருந்தார். அந்த நதிக்கரையோரத்தில் துன்பங்களை மட்டுமே கண்டு நொந்து போன ஒருவர் குடிசையில் அடைந்து கொண்டு, வாழ்க்கை துக்ககரமானது, வாழ்க்கை துக்ககரமானது என்று புலம்பிக் கொண்டிருந்தார். இதை கேட்ட ஞானி, இல்லையப்பா, வாழ்க்கை ஆனந்தமயமானது, குடிசையை விட்டு வெளியே வந்து பார், உனக்கு தெரியும் என்றார். துறவியின் பேச்சில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. முதலில் கதவை திறந்து வை, காற்று உள்ளே வரட்டும், உன்னை தேடி வரும் தென்றல் உன்னை வெளியே கொண்டு வரும் என்று சொன்னார் ஞானி. அதையும் அவர் கேட்கிற மாதிரி இல்லை. உடனே அந்த ஞானி, அடடே, ஆபத்து ஆபத்து, உன் குடிசையில் தீப்பிடித்து விட்டது என்று கத்தினார். குடிசை எரிகிறது என்றவுடன் பதறி அடித்துக்கொண்டு அவர் வெளியே ஓடி வந்தார். வந்தவரை பிடித்திழுத்து வானத்தை காட்டினார் ஜென் ஞானி. மேலே ஒளிரும் நிலவின் அழகையும் நட்சத்திரங்கள் மின்னுவதையும் அருகே சலனமற்று ஓடும் ஆற்றையும் கண்டு பரவசப்பட்டு நின்றார். அதற்கு அந்த ஜென் ஞானி பயன்படுத்திய டெக்னிக் தான் ஆபத்து, குடிசை தீப்பற்றி எரிகிறது என்று கத்தியது. அதையும் கூட ரசவாதம் என்று நான் அழைக்கிறேன். ரசவாதத்தின் மூலம் பல விந்தைகளை செய்யலாம். ஒரு மனிதர் ஞானியாக மாற வேண்டுமானால் அவருக்குள் ஆனந்தத்தின் ரசவாதம் நடக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை சொல்லத்தான் இந்த தொடர்.